உங்கள் அமைதியான ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கைக்கு கோவை அனன்யாசின் நன்னானானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.
பாட்டாளி மக்கள் கட்சி வெளியில் வந்து அந்த ஒரு கூட்டணி உடஞ்சி அது ஏதோ ஒரு பிளான்ட் பண்ணி பண்ணாங்க. ஒரு விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை போய் இலங்கையில் பேட்டி எடுக்கிறதுலாம் ஏற்பாடு பண்ணிட்டோம். இதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் பார்லிமெண்ட்டில் modi எல்லாரோடையும் கலகலப்பாக தான் இருப்பார். பார்லிமெண்ட் கேன்டீனில் எங்களோட உட்காந்து எங்களோட சாப்பிட்டார். என்டி ராமாராவ் வந்து பேசும்போது கையை இப்படி வச்சுட்டு பேசினார், பேசினார். சொன்னேன், சார் இந்த கையை இப்படியே வச்சுக்கிட்டு பேசுகிறீங்களே அப்படின்னு. நான் 320 படத்தில் நடிச்சிருக்கேன், நான் சொல்கிறது செய்யினார்.
விவாத மேடையிலேருந்து எந்த கட்டத்துல சார் நேருக்கு நேர் ஆரம்பிக்கிறீங்க? எந்த காலகட்டத்துல? இது நீங்க கொடுத்த ப்ரொபோசலா இல்ல அவங்களே கொடுத்த ப்ரொபோசலா?
1993 நவம்பர் 18 தீபாவளி அந்த டெலிகாஸ்ட்டுக்கு பிலிப்பைன்ஸுக்கு போனோம். நேரடி ஒளிபரப்பு. அது எதிர்பாராத விதமாக நடந்தது தான். வேற ஒருத்தர் போகணும், அது வீசா இஷ்யூன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் மினிட்ல வீசா கிடைக்கல. நான் பிலிப்பைன்ஸ் வீசா வச்சுருந்தேன். நான் பிலிப்பைன்ஸில் இருந்துட்டு வந்ததுனால என்கிட்ட பாஸ்போர்ட்டும் இருந்தது, வீசாவும் இருந்தது. அப்படி தான் நான் அந்த நிகழ்ச்சிக்கு போனேன். அந்த நிகழ்ச்சிக்கு நான் போய் ஒரு 2 நாள் நேரடி ஒளிபரப்பு, அது நல்லா பேசினேன்னு எல்லாரும் சொன்னாங்க. அவர் அப்போ தான் வந்து ஒரு மிஸ்டர் கலாநிதி மாறன் தான் சொன்னார், விவாத மேடை 25 வாரம் முடிச்சிட்டிங்க, ஒரு ஒரு நல்ல பாப்புலராக நீங்கள் இருக்கிறதுனால இப்போது ஒரு வேறு ஒரு பேட்டர்னில் ஒன்று பண்ணலாமே அப்படின்னு. அப்போ வந்து டெலிவிஷனில் வந்து குக்கரி இருக்கும், சில்ட்ரன்ஸ் ப்ரோக்ராம் இருக்கும், சினிமா இருக்கும், வேறு மாற்று ப்ரோக்ராம்ஸ் இருக்காது. அப்போ வந்தது தான் இந்த விவாத மேடை தான் சோஷியல் டாப்பிக்கு. அப்புறம் வந்தது தான் இந்த நேருக்கு நேர்.
நேருக்கு நேர்ல முதல்ல யார் எடுத்தீங்க பேட்டி?
டிஜிபி மோகன்தாஸ் அவர் அப்போ இலங்கைக்கு போயிட்டு வந்திருந்தார். ஜெயவர்தனை, பிரசிடென்ட் ஜெயவர்தனை பார்த்துட்டு வந்தார். அது ரொம்ப பரபரப்பாக இருந்தது. அவர் தான் பிரபாகரனெல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஆப்ரேஷன் டைகர் பண்ணவர். ஒரே நாளில் தமிழ்நாடு பூரா இருந்த எல்லா விடுதலை புலிகள் இயக்க, விடுதலை புலிகள், டெசோ, டெலோ எல்லா இயக்கங்களுடைய ஆயுதங்களையும் ஒரே நாளில் பிடிச்சவர் அவர் தான். அதனால் அவர் is anti Tamil அப்படின்னு ஒரு பேச்சு அப்போ, ஒரு கான்ட்ரவர்சி. அவர் டிஜிபி அப்போ ரிட்டையர் ஆகிட்டார். அப்புறம் அவர் ஒரு தடவை இலங்கைக்கு போயிட்டு வந்தார், ஜெயவர்தனாவை பார்த்துட்டு வந்தார் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது. அந்த சமயத்தில் டிசம்பர் மாதம் லாஸ்ட் வீக்கு தான் ஃபஸ்ட்டு நேருக்கு நேர் டிஜிபி மோகன்தாஸ் அவர் தான் ஃபஸ்ட்டு நிகழ்ச்சி. அது ரொம்ப பரபரப்பாயிடுச்சு. நான் எதிர்பார்க்கல, ஆனஸ்ட்டாக நான் எதிர்பார்க்கல.
அவர் ரொம்ப, I must acknowledge, அவர் ரொம்ப பாசிட்டிவாக இருந்தார், ரொம்ப ஒத்துழைச்சார், எந்த கேள்வியையும் அவர் எதிர்கொண்டார். அது நான் அது முடிச்சுட்டு கும்பகோணத்துக்கு லீவுக்கு போயிட்டேன், கிறிஸ்மஸ் லீவுக்கு. அங்கே போனால் எல்லோரும் என்னை பார்த்து கேட்டாங்க, ரொம்ப பிரமாதம் இருந்துப்பா. அந்த ரெண்டு மூணு டாக்டர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. அப்படியா, அதில் என்ன நல்லா இருந்தது? நான் அவரை சும்மா தானே கேட்டேன் அப்படின்னு. இல்லை நல்லா இருந்தது, நல்லா இருந்ததுன்னாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம்
அந்த சீரீஸ்ல எவ்வளவு பேரை சார் பேட்டி எடுத்திருப்பீங்க நேருக்கு நேர் நிகழ்ச்சியில?
I think 120 நிகழ்ச்சி பண்ணேன்னு நினைக்கிறேன். 120. ஏன்னா 100th show அங்கே பண்ணோம், சிங்கப்பூரில் வச்சு பண்ணோம். லைவ் ஷோ.
அங்க அதுல யார் எடுத்தீங்க?
100th ஷோவில் வந்து mister Vazhapadi Ramamurthy, mister SR Balasubramaniam, mister Thirunavukkarasu, Thiru Arcot Veerasamy, இது 4 பேர். பல்வேறு பல கட்சிகள், மக்கள் இங்கேருந்து பேசுவாங்க, நான் மாடரேட் பண்ணுவேன். அப்படி தான் இருந்தது. அதில் தான் அந்த கூட்டணி உடஞ்சிது. 7 கட்சி கூட்டணி உடஞ்சி பாட்டாளி மக்கள் கட்சி வெளியில் வந்து ஒரு அந்த ஒரு கூட்டணி உடஞ்சி அது ஏதோ ஒரு பிளான்ட் பண்ணி பண்ணாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது கிடைச்சவங்கள கூட்டிகிட்டு போய் வந்ததை பேசி வெந்ததை தின்னு அப்படி பண்ணாதான் அது.
அதுல மறக்க முடியாதுன்னு எதை சார் சொல்லுவீங்க நேருக்கு நேர் நிகழ்ச்சியில?
ஒன்று வந்து மறக்க முடியாததான் அமைஞ்சிருக்கும். ஆனால் நாங்கள்லாம் மறைஞ்சே போயிருப்போம்.
மறைஞ்சே போயிருப்பீங்களா?
ஆமாம், ஒரு விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை போய் இலங்கையில் பேட்டி எடுக்கிறதுலாம் ஏற்பாடு பண்ணிட்டோம். அவர் நெடுமாறன் சார் சொல்லி அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி நாலு பட்டியெல்லாம் கட்டி வீசாலாம் வாங்கி இதெல்லாம் பண்ணிட்டோம். அங்கேயும் சொல்லியாச்சு. நாங்கள் புறப்படுறதுக்கு ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய அட்டாக் ஆகிடுச்சாங்க. இல்லைன்னா அது போய் அது அது ஒரு பெரிய அனுபவமாக, மகா அனுபவமாக இருந்திருக்கும். அது என்ன என்ன எப்பொழுதும் நினைவில் இருக்கிறதுங்கிறது சிலருடைய சந்திப்பு. என்டி ராமராவ் வந்து பேசும்போது கையை இப்படி வச்சுட்டு பேசினார், பேசினார். ரொம்ப ட்ராமாட்டிக்காக இருந்தது அவர் பேசுறது. அப்படி தான் பேசுவார். ஹைதராபாத்தில் எடுத்தேன், அவர் வீட்டில் பஞ்சாரா ஹில்ஸில். சொன்னேன், சார் இந்த கையை இப்படியே வச்சுக்கிட்டு பேசுகிறீங்களே அப்படின்னு சொன்னார். நான் 320 படத்தில் நடிச்சிருக்கேன், நான் சொல்கிறது செய்யினார். அப்புறம் தான் ஷூட்டிங் முடிஞ்சோன்னு போடுறாரு பார்த்தியா. அப்புறம் தான் தெரிஞ்ச மைக்கை இப்படி மறைச்சிட்டாரு. மறைச்சிட்டு அப்படி இப்படி கையெல்லாம் அப்படி இப்படி ஒரு இது காட்டுறதுக்கு அவர் சினிமேட்டிக்காக ஒரு சாதாரண அரசியல்வாசி பேசுகிறதுக்கும் 320 படத்தில் நடித்த ஒரு பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கணும்ல, அதை அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணார். நல்ல ரொம்ப அக்கறையெல்லாம் பேசினார். அவர் தமிழ்லெல்லாம் என்கிட்ட பேசி காட்டினார்.
ம் ம்.
மெட்ராஸ் தெரியும் அப்படின்னு தமிழில் பேசி காட்டினார். ஏதோ ஆமாம், ஏதோ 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 ரெண்டு பாட்டெல்லாம் வேறு பாடி காட்டினார்.
சிவாஜி கூட நடிச்சவரே சார் கர்ணன் படத்துல ஜோற்று கடன் தீர்க்க.
ஆமாம், அதெல்லாம் அந்த பாட்டு பாடல அவர். என்ன சொன்னார் தெலுங்கு. பட் பை the time அவருடைய தமிழ் வந்து ரொம்ப தெலுங்காயிடுச்சு.
Okay okay
அதனால் நான் சொன்னால அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மறக்க முடியாத அனுபவம்.
ஓகே.
அவர் மிஸ்டர் விபி சிங்கெல்லாம் பார்த்தேன். இத்தகைய தலைவர்களெல்லாம் இன்னொரு தடவை எங்கே பார்க்க போகிறோம்? எம்பிங்களை பார்ப்போம், எம்எல்ஏக்களை பார்ப்போம், மந்திரிங்களை பார்ப்போம், பிரைம் மினிஸ்டருங்களை பார்ப்போம், அது வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரி ஒரு என்டிஆர் மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி, அவர் விபி சிங் மாதிரியான ஒரு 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 வரலாற்று நாயகன்
உண்மைதான் சார். இப்ப தலைவர்களுக்கே பெரிய பஞ்சமாயிடுச்சு போயிடுச்சு.
உலகம் பூராவுமே.
உலகம் பூரா அப்படிதான் இருக்கு.
ஆமாம், உலகம் பூராவுமே.
அதாவது தலைவர்கள் ஒரு ஸ்டாண்டே இல்லாம போய், ஸ்டாண்டர்டே இல்லாம போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா படிச்சேங்கிறாங்க, 20 லட்சம் புக்கு படிச்சேங்கிறாங்க, 20,000 புக்குன்னு நினைக்கிறேன் சம்திங் இது.
அது அது இல்லை, அந்த மாதிரி இல்லை. நான் சொல்ல வர்றது என்னென்னா, உலகம் வந்து பாலிடிக்ஸ்லேருந்து விலகி போயிட்டு இருக்கு.
Okay.
Priority of the world is not politics anymore. அது digital economy, digital life style, digital communication இதெல்லாம் வந்த பிறகு இளைய தலைமுறையினுடைய சிந்தனை என்பது பாலிடிக்ஸ்லேருந்து விலகி போயிட்டுருக்கு. அதனால் இது உள்ள புதுசாக வர்றதுக்கு இன்றைக்கி ஒரு சர்ச்சிலோ, ஒரு ஒபாமாவோ, ஒரு ஜான் எஃப் கென்னடியோ, இப்போ இனிமேல் வரப்போறதில்ல, ஒரு மார்க்கோஸோ, ஒரு ஜூலியஸ் நேரேரே, இந்த மாதிரியான ஒரு நெல்சன் மெண்டேலா, ஒரு அன்வர் சதாத், ஒரு அந்த மாதிரி இப்போ பேனசீர் புட்டோலாம் அந்த மாதிரிலாம் பேசுனா அப்படியே மயிர்கூச்செறியும். அந்த அம்மா பேசுகிறத கேட்டிங்கன்னா. நான் ஆக்ஸ்ஃபோர்டில் இருந்த first Asian student union chairperson அந்த அம்மா பேனசீர் புட்டோ. ஏன் இலங்கையிலேயே இப்போ சந்திரிகா குமாரதுங்க அந்த அம்மா ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில் student union chairperson. Lee Kuan Yew தலைவர்கள். இப்போ ஒரு இன்னொரு தெங் ஷாவோபிங் வரப்போறாரா இலங்கையில், இந்த ஸ்ரீலங்கா சாரி சீனாவிலிருந்து? இல்லை
நீங்க கொஞ்சம் சொல்றது ரொம்ப ஆறுதலா இருக்கு. நான் தமிழ்நாட்டுல மட்டும் தான் தலைவர்களுக்கு பஞ்சம் நினைச்சேன். பட் ஆல் ஓவர் வேர்ல்டே அப்படிதான் இருக்காங்கிறப்ப.
இல்லை உலகம் பூரா நிஜமா இல்லை. அதுக்கு ரீசன் வந்து பஞ்சம் இல்லை. இந்த யங்கர் ஜெனரேஷன் உலகத்தினுடைய ப்ரையாரிட்டி அரசியலிருந்து தூரமாக போயிட்டு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதனால தான் இது ஒரு பெரிய விஷயமா உங்களுக்கு தெரியறதில்ல. என்னங்க, உங்களுக்கு காசு இருந்தால் நீங்கள் போய் விண்வெளியில் நடந்துட்டு வரலான்னு காட்டிட்டார்ல எலான் மஸ்க்கு, நீங்கள் ஏன் அப்புறம் என்ன அரசியல் உங்களுக்கு?
எலான் மஸ்க் நேத்து போய் நடந்திருக்காங்க.
Why do you aspire for politics?
Back to வருவோம் சார். நீங்க வந்து சன் டிவில இருந்தீங்க. எந்த சூழல்ல சார் விஜய் டிவிக்கு போனீங்க?
நான் அப்போ வந்து லொயோலாவில் இருந்துட்டு பார்ட் டைமாக தான் சன் டிவியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ஓ,
ஒரு ப்ரோக்ராம் மட்டும் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு லொயோலாவிலையும் சரி இங்கேயும் ஒரு ஒரு நெருக்கடி இல்லை, இது தொடர்ந்து இப்படி பண்ண முடியாதுங்கிற சூழல் வந்தது. சில தலைவர்கள் வந்து மார்னிங்கில் தான்
ஆமா.
இருக்கிற தலைவர்கள் மத்தியானத்துக்கு மேலே வாங்க சார்னா வருவாங்க, தான் பண்ணுவாங்க. இப்போ ஒரு எலெக்ஷன் கேம்பெயினில் வந்து ஒரு பேட்டி எடுக்கணும், காலேஜில் அப்பப்போ லீவ் போட்டுக்கிட்டுலாம் போக முடியாது இல்லை. அந்த நேரத்தில் அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழல் உருவாகி இருந்தப்போ விஜய் டிவியை வந்து விஜய் மல்லையா வாங்கி அதை வந்து அப்போ வந்து ஒரு they were searching for somebody. அப்போ என்னை வந்து கேட்டாங்க.
விஜய் டிவியில் என்ன சார் ப்ரோக்ராம் பண்ணீங்க?
விஜய் டிவியில் நான் வைஸ் பிரசிடென்ட் இருந்தேன். Vice president and director operations இருந்தேன்.
Vice president. அப்புறம் நிலா டிவி, அப்புறம் ஜெயா டிவி.
ஆமாம், அப்புறம் விஜய் டிவிக்கு அப்புறம் நான் ஃப்ரீலான்சர் ஆகிட்டேன். ஜெயின் டிவி தெரியுங்களா? டெல்லியிலேருந்து வந்தது ஜெயின் டிவின்னு. அதுக்கு தமிழில் ப்ரோக்ராம் கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் பென்டா மீடியாவில் இருந்தேன். குமுத இதழில் கொஞ்ச நாள் இருந்தேன். அப்புறம் பேரலாக சில கல்லூரிகளில் டீச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு ஃப்ரீலான்சர் ஆகிட்டேன். காரித்தாஸ்ன்னு எங்கள் சுனாமி ரிலீஃப் ஆக்டிவிட்டியில் இருந்தேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்மோஸ்ட் ஃப்ரீலான்சர் ஆகிட்டேன். அப்போது ஜெயா டிவியில் இருக்கும்போது தமிழ்நாடு பூரா ஒரு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்.
ஜெயா டிவிக்கான அந்த வாய்ப்பு எப்படி சார் வந்தது? அவங்க மேடம் கூப்பிட்டாங்கன்னு சொன்னீங்க முன்னாடி, மகாலிங்கர் மூலமாக.
இல்லை, ஜெயா டிவிக்கான வாய்ப்புங்கிறது எப்படி வந்தது? 99ல் எலெக்ஷன் வந்தது, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, பார்லிமெண்ட் எலெக்ஷன், கார்கில் வார் அந்த சமயத்தில் எலெக்ஷன் வந்தது. அந்த எலெக்ஷன் ஷோவை ஆங்கர் பண்ணுறதுக்கு தான் என்னை கூப்பிட்டுருந்தாங்க அங்கே. அப்போ மிஸ்டர் ttv dinakaran தான் அதுக்கு இன்சார்ஜாக இருந்தார். மிஸ்டர் இசக்கி முத்துன்னு ஒருத்தர் இருந்தார், என்ன இருக்கார், ஜெயா டிவியில் இல்லை, அவர் எனக்கு பழக்கம். அவர் வந்து மிஸ்டர் ttv தினகரன்ட்ட உதவியாளராக இருந்தார். அவர் தான் என்னை அழைச்சிட்டு போய் மிஸ்டர் ttv தினகரன்ட்ட அந்த ப்ரோக்ராமுக்கு சொல்கிறேன், அந்த 99 பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் தேர்தல் முடிவுகள் நிகழ்ச்சிக்கு ஆங்கர் பண்ணுறதுக்கு போனேன். அப்புறம் தொடர்ந்து நிகழ்ச்சிகள் மட்டும் பண்ணேன். I was not a full timer.
அப்புறம் படிப்படியா ஜெயா டிவிக்குள்ள போய்
இல்லை, நான் எப்பயுமே ஃபுல் டைமராக இருந்தேன். 14, 15 2 வருஷம் வந்து அதுக்கு சிஇஓவாக போனேன். மேடம் கூப்பிட்டு சொன்னாங்க, கொஞ்சம் பாருங்கள், சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னாங்க. அதனால் அப்போ வந்து நான் பேரலாக எம்பியாகவும் இருந்தேன்.
எம்பி அந்த அனுபவம் வந்து சொல்லுங்க சார், வாய்ப்பு கொடுத்ததை பத்தி சொல்லுங்க.
ஆமாம்,
எம்பி ஆக்சுவலி அட்டண்டன்ஸ் என்ன சார் நாடாளுமன்றத்தில்?
90-95% இருக்கும். வேறு வேலை இல்லை. அது இப்போது நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு வராதவங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க பங்கேற்பு இல்லைன்னு சொல்லிட முடியாது. உதாரணத்துக்கு ஆக்டிவ் பார்ட்டி பாலிடிக்ஸில் இருக்காங்க பாருங்கள், அவங்களால பார்லிமெண்ட் அட்டண்டன்ஸுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க அதை கொடுக்க முடியும். பெரிய பெரிய தலைவர்கள், நம்ம பார்த்து வியந்த தலைவர்களோடு நம்மளும் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய வாய்ப்பு. அது பார்லிமெண்ட்டில் நான் இருந்தப்போ அம்மா என்னை வந்து NATO, North Atlantic Treaty Organisation, அந்த நேட்டோ டெலிகேஷன், இந்த இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு டெலிகேஷனில் என்ன போடுறது வாய்ப்பு கொடுத்தாங்க.
முதியோருக்கான ஐநா சபை சிறப்பு கூட்டம் டோக்கியோவில் நடந்தது, அதில் நான் பங்கேற்றேன். அப்புறம் பல்வேறு கமிட்டி டூர்லாம் இருக்கும். பல மாநிலங்களுக்கு போய் பல பிரச்சனைகள் எல்லாம் பார்க்குற, நேருக்கு நேராக சந்திக்கிற வாய்ப்பு, அந்த மக்களோட கலந்துரையாடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும் எம்பிகளுக்கு. அதெல்லாம் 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 பெரிய படிப்பு. அதெல்லாம் ஒரு I value those experiences. அதெல்லாம் பெரிய அனுபவம் தான்.
நீங்க இந்திரா காந்தி கூட வந்து பேட்டி எடுத்திருக்கீங்க. பட் இப்ப இருக்கிற பிரதமர் modi பேட்டியே தர மாட்டேங்கிறாரு. பத்திரிகையாளர்கிட்ட ஒரு சந்திப்பு கூட நடத்த முடியாது. அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு பத்திரிகையாளராகவும் சரி, ஒரு அரசியல்வாதியாகவும் சரி.
பார்லிமெண்ட்டில் modi எல்லாரோடையும் கலகலப்பாக தான் இருப்பார். எங்களோட தான் உட்காந்து சாப்பிடுவார். பார்லிமெண்ட் கேன்டீனில் தான் உட்காந்து சாப்பிடுவார். கலகலப்பாக தான் இருப்பார். அவர் பத்திரிகையாளர் சந்திப்புங்க, அது இந்த தேர்தலுக்கு முன்னாடி இண்டிவிஜுவலாக சில செய்தி நிறுவனங்கள் பத்திரிகைகளோடெல்லாம் 1 to 1 பேட்டிலாம் கொடுத்தாரு.
ஒன் டு ஒன்
அவருடைய சாய்ஸ் அது. நம்ம வந்து நீ என்கிட்ட பேசி தான் ஆகணும்னு சொல்ல முடியாதுல்ல.
டெமோக்ராட்டிக் கண்ட்ரி இல்லை.
ஆமாம், அவர் his choice, அவருடைய சாய்ஸ்.
நீங்க ஒன் டு ஒன் அவர்கிட்ட பேசி
பேசியிருக்கேன் சும்மா முகமன் தான். அவன் good afternoon sir, good morning sir பேசு. ஒரு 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 தடவை ஒரு டேபிளில் நான், மிஸ்டர் மைத்ரேயன், இந்த மாதிரி 2-3 பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். தமிழ்நாடு எம்பி மைத்ரேயன் சார் வந்து அவருக்கு பழக்கமானவர். டாக்டர் மைத்ரேயன் அவருக்கு பழக்கமானவர் போல் இருக்கு. மைத்ரேயன் சார் bjp யில் இருந்தவர் தானே.
இப்பதான் bjp வந்து admk அதிகமாக தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் வந்து ஒரு modi 2015 அவர் என்ன what Maitreyan அப்படி வந்து எங்களோட உட்காந்து எங்களோட சாப்பிட்டாரு.
நீங்க ஒரு ப்ரொஃபஸராகவும் இருந்திருக்கீங்க சார். அங்கே போகிறப்ப கூச்சல் குழப்பம், பேப்பர் எடுத்து வீசுறதெல்லாம் பார்க்குறப்ப எப்படி இருந்தது உங்களுக்கு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வரவங்க ராஜ்யசபா ஆகட்டும் லோக்சபா ஆகட்டும் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு தோணுச்சா?
அது முதல்ல அப்படி இருந்தது. அப்புறம் நான் 2-3 பேர்கிட்ட மூத்த நாடாளுமன்றவாதிகள்கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, dissent is also part of parliamentary democracy, this is also part of protest, a show of protest. இதுவும் கூட ஒரு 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 எக்ஸ்பிரஷன், இது ஒரு வகையான எக்ஸ்பிரஷன் தான் இது. இதில் இது வந்து எல்லா நாட்டு நாடாளுமன்றத்துலேயும் நடக்கும். நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, சில நாடாளுமன்றத்தில் அடிதடிலாம் நடக்கும். அடித்து சமீபத்தில் கூட துருக்கியா எங்கேயோ அடித்து, ஆமாம் ஆமாம், ஃபிஸ்ட் ஃபைட்டெல்லாம் வந்து சவுத் கொரியா, இந்த மாதிரி நாகரிகம் அடைஞ்ச நாடுகளில் கூட பெரிய நாகரிகம்னா என்ன சொல்கிற வரேன்னா, டெமோக்ராட்டிக் ப்ராசஸில் முன்னேறிய நாடுகளில் கூட நாடாளுமன்றத்தில் அந்த அளவுக்கு நம்ம இன்னும் போகலை.
அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க சார். சந்தோஷம் தான் படணும்.
ஆமாம்,
ஓகே சார், கடந்த 10 ஆண்டு கால பாஜக அரசாங்கத்தை எப்படி பாக்குறீங்க?
பாஜகங்கிறத விட்டுருவோம். நான் வந்து 1977லேருந்து பல நாடுகளுக்கு போயிட்டுருக்கேன். இப்பையும் போயிட்டுருக்கேன். இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஒரு இரண்டு நாடுகளுக்கு போயிட்டு ஒரு பல பல நாட்கள் பல வாரங்கள் தங்கிட்டு வந்தேன். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். முதல்லலாம் இந்தியன்ஸ்னால் அவ்வளோ ஒன்றும் பெருசாக மதிக்க மாட்டாங்க.
வெளிநாடுகளில். இப்போ இந்தியான்னா பெரிய மதிப்பு, பெரிய மதிப்பு. அதில் நம்ம we must be proud of it. இப்போ போலண்டுக்கு போயிருந்தோம். அங்கே எங்களுடைய உறவினர் ஒருத்தர் அங்கே மோட்டரோலாவில் பெரிய இன்ஜினியராக இருக்காங்க. அவங்கள பார்க்க போலண்ட் போயிருந்தோம். கிராக்காவ் சிட்டிக்கு, கேபிட்டல் சிட்டியில் கிராக்காவ்னு இன்னொரு சிட்டி அங்கே போயிருந்தோம். அங்கே கிராக்காவ் மாதிரி இங்கிலீஷ் பேசாத ஒரு செகண்ட் லெவல் சிட்டியில் கூட அவ்வளோ இந்தியர்களை பார்த்தேன். இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸை பார்த்தேன். கூட்டம் நிரம்பி வழியுது. போலண்டுக்காரங்க உட்காந்து நான், சம்சா, தோசா, இட்லி தான் கிடைக்கல அப்படின்னு அவங்க சாப்பிட்றத பார்த்தேன். எங்கள் முதல்லலாம் யூரோப்புக்கெல்லாம் போனீங்கன்னா இந்தியன்ஸ்னால் ஒரு ஸ்ட்ரேஞ்சரை மாதிரி பார்ப்பாங்க. இப்போ we are no more strangers தம்பி. அங்கெல்லாம் உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் இந்தியர்களுக்கு இப்போ ஒரு பெரிய மரியாதை. மோடியவே நல்லா, modi இப்போ பிரைம் மினிஸ்டருங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஒரு இமேஜை அவர் பில்ட் பண்ணிட்டார், அது பிரமாதம் பண்ணிட்டார். இந்தியாவுக்கும் ஒரு இமேஜை பண்ணிட்டார், தனக்கும் ஒரு இமேஜை பண்ணிட்டார். ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் ஒவ்வொரு நான் வந்து modi ன்னு மட்டும் சொல்லலை, ஒவ்வொரு பிரைம் மினிஸ்டரும் முதல்ல அன்னைக்கு நமக்கு இருந்த தேவை உலகத்தினுடைய பொருளாதார அமைப்பில் 5 ஆண்டு திட்டங்கள் தேவைப்பட்டது. பக்ரானங்கால் இந்த மாதிரி ஏகப்பட்ட அணைகள் கட்டி, பெரிய பெரிய ஆலைகள் கட்டி, ஐஐடிகள் கட்டி பெரிய லெவலில் நேரு காலத்தில் வந்தது. அப்புறம் திருமதி இந்திரா காந்தி உலக அரங்கில் நடுநிலை நாடு அப்படிங்கிற நான் அலைன்டு நேஷனுங்கிற ஒரு பெரிய பெருமையை இந்தியாவுக்கு பெற்றிருந்தாங்க. இரண்டு பெரிய வார்களில் இப்போ போர்களில் வெற்றி பெற்றோம். கடந்த 10 ஆண்டுகளில் உலக அரங்கில் இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் கிடைத்திருக்கிற மரியாதைங்கிறது நான் 30 ஆண்டுகளுக்கு முன் நான் பார்த்திராத ஒரு மரியாதை. நம்மளுடைய இளைய தலைமுறையினுடைய படிப்பு, கல்வி எல்லாருக்குமானதன் காரணமாக நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய ரியல் பொட்டென்ஷியல், நம்மள்கிட்ட எவ்வளோ என்ஜினியர்ஸ், எவ்வளோ டாக்டர்ஸ், இன்னைக்கு உலகம் பூரா. இன்னைக்கு உதாரணம் வேற ஒன்று தம்பி, 3 டாட்டர்ஸ்
அவங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்க சார்.
சொல்கிறேன், இல்லை இதோடய சொல்கிறேனே, இந்தியாவுடைய வளர்ச்சியோடய சொல்கிறேனே. இந்த 3 பேரில் ஒருத்தர் வந்து இங்கிலாந்தில் டாக்டர், இன்னொருத்தர் அமெரிக்காவில் ரெனியூவபிள் எனர்ஜியில் ரிசர்ச்சர், PhD பண்ணிவிட்டு அங்கேயே ரிசர்ச்சர், இன்னொருத்தர் மூத்தவர் வந்து ஐநா சபையில் உயர் அதிகாரி, கோப்பன்ஹேகனில், டென்மார்க்கில். இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு எளிய குடும்பத்திலேருந்து வந்த ஒருத்தருக்கு சாத்தியமாச்சே. அது இந்த தேசம் எனக்கு கொடுத்த பெரிய பரிசு இல்லையா? என் பிள்ளைகளுக்கு கொடுத்த பெரிய பரிசு இல்லையா? அதாவது எங்கள் அப்பா முத முத பிலிப்பைன்ஸுக்கு 74ல் போனப்போ இந்த ஏர்போர்ட்டுக்கு ஒரு ஃப்ளைட்டு தான் வரும், சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டு மட்டும்தான் வரும் பகலில். இப்போ டொமஸ்டிக் ஃப்ளைட் ஒன்று வருமா இருக்கும். எங்களெல்லாம் ஸ்கூல்லேருந்து எக்ஸ்கர்ஷன் கூட்டிகிட்டு போவாங்க பிளேனு பார்க்குறதுக்கு.
இன்னைக்கு வந்து எல்லா மிடில் கிளாஸ் வீட்லேயும் பிள்ளைங்கள்லாம் பிளேன்லாம் போயிட்டு வந்துருச்சு. என்ன பிளேனில் போகிறாங்கன்னு எங்கள் அப்பா பிளேனில் போகிறாருன்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி அழுதாங்க. ஐயோ பிளேனில் பார்த்த பிள்ளை பிளேனில் போக போகிறியப்பா, அவ்வளோ தூரமாப்பா போகிற அப்படின்லாம் அழுதாங்க. இன்றைக்கி அது இல்லையே. இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சியை every single Indian has contributed.
சிறப்புங்க சார். டீட்டெயிலாக விகடன் நேயர்களுக்காக உங்களோட ஆரம்ப காலகட்டத்திலிருந்து சன் டிவி, விஜய் டிவி, Jayalalithaa கூட பயணித்த அனுபவம், எடப்பாடி பத்தின சில கருத்துக்கள், நாடாளுமன்ற செயல்பாடுன்னு சொல்லிட்டு விரிவாக என் கூட வந்து பேசுனீங்க. ரொம்ப நன்றி sir. Thank you so much.
நன்றி. அதில் குறிப்பாக விகடன் 1983 தான் என்னை பற்றி முத முத விகடனில் ஒரு செய்தி வந்தது. 83 நான் வெளிநாட்டு வானொலியில் பணியாற்றும் போது 83 ஜூன் மாதம் விகடனில் என்னை பற்றி ஒரு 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 பக்கத்துக்கு ஒரு செய்தி வந்தது.
ம்.
மாடு விரட்ட முருங்கைக்காய் அப்படின்னு. நான் எங்கேயோ நண்பர்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது பிலிப்பைன்ஸில் முருங்கைக்காய் விளையும், ஆனால் யாரும் அப்போ அந்த முந்தானை முடிச்சு படம் வந்திருந்த நேரம், முருங்கைக்காய் விளையும் ஆனால் யாரும் முருங்கைக்காய் சாப்பிட மாட்டாங்க, அதை விஷம்னு அவன் நினைக்கிறான்,
ம். ம். ம்.
பேரே இன்னமும் அவன் முருங்கைன்னு தான் சொல்கிறான், மலுங்காய் அப்படின்னு தான் சொல்கிறான், ஆனால் சாப்பிட மாட்டான் அப்படின்னு ஏதோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது யாரோ ஒருத்தர் குறிப்பாக எடுத்து போட்டு என்னை பற்றியும் எழுதி பிலிப்பைன்ஸில் முருங்கைக்காய் சாப்பிடாது, முந்தானை முடிச்சு முருங்கைக்காய், அது எல்லாத்தையும் தொடர்புபடுத்தி விகடனில் முத முத 83 ஜூனில் ஒரு பக்கத்துக்கு எழுதியிருந்தாங்க.
ம்.
அதனால் ஆச்சு, 40 வருஷம் ஆச்சா?
ஆமாம் ஆமாம்.
40 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்ததில் மகிழ்ச்சி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி sir.
வணக்கம்.
Thank you sir. Thank you sir.
வணக்கம்.
உங்கள் ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை அமைதியான சூழலில் இருக்க வேண்டும் என விரும்புகிறீர்களா? அப்போ கோவை அனன்யாசின் நானா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.